உலகம் முழுவதும் உள்ள Sun Life தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். த மார்னிங் சிக்னஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. இளம் தாய்மார்கள் கருவுற்ற சில மாதங்களிலே, ஒரு சிலருக்கு மூன்று மாதங்கள் வரையிலே காலையிலே குமட்டல், வாந்தி, அதாவது நௌசியா, வாமிட்டிங் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற வகையிலே தலை சுற்றல், மயக்கம் இவை இருப்பது இயற்கை. சிலருக்கு இது பிள்ளை பேறு வரையிலே கூட தொடர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எந்த வகையிலே இந்த மார்னிங் சிக்னஸ் என்று சொல்லுகின்ற நோய் இருந்தாலும் அதற்கு எலுமிச்சை சாறு, தேன் ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. இந்த பிள்ளை வயிற்றிலே இருக்கின்ற பொழுது அது வளர்வதற்காகவும் இந்த தாய்க்கான சத்துக்காகவும் நல்ல உணவு தேவைப்படுகின்றது. ஆனால் இந்த கருவுற்ற தாய்மார்கள் மார்னிங் சிக்னஸ் என்று வருகின்ற பொழுது காலையிலே உணவு உண்பதை அவர்கள் தவிர்ப்பார்கள். காரணம் குமட்டல், வாந்தி என்பதனாலே. இது வாராமல் தடுப்பதற்கு எலுமிச்சை சாறு, அதாவது ஒரு வேளைக்கு அரை மூடி எலுமிச்சை சாறு எடுத்து இளஞ்சூடான நீர் சேர்த்து போதிய தேன் சேர்த்து காலையிலே பாதி எலுமிச்சை, மாலையிலே பாதி எலுமிச்சை என்று ஒரு நாளைக்கு ஒரு பழத்தை தேனும் சுடு நீரும் கலந்து சாப்பிட்டு வருவதனாலே நாளடைவிலே இந்த மார்னிங் சிக்னஸ் என்று சொல்லுகின்ற காலையிலே ஓக்காளம், குமட்டல், வாந்தி இவற்றிலே இருந்து விடுதலை தருவது மட்டுமல்லாமல் விட்டமின் சி செறிந்து இருப்பதினாலே இந்த பானம் ஒரு அற்புதமான நோய் நீக்கியாக, நோய் வாராமல் காக்கின்ற ஒரு ப்ரிவென்டிவ் மெடிசன் என்பதாக விளங்கும். அது மட்டுமல்லாமல் எலும்புகளுக்கு பலம் தரக்கூடியதாகவும், குழந்தை வளர்ச்சிக்கு உதவக்கூடியதாகவும், குழந்தைக்கு நோய் வாராமல் இந்த இம்யூனிட்டி என்று சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பு சத்துவத்தை தரக்கூடிய ஒரு நிலையை இந்த எலுமிச்சை சாறு விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, இந்த பருவ மாற்றத்தினாலே குறிப்பாக குளிர்காலம், பனிகாலம் என்று வரும்போது குழந்தைகளுக்கு, ஒரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு சளி, இருமல், மூச்சு திணறல் என்பது மிகச் சாதாரணமாக ஒரு நோயாக விளங்குகிறது. அப்படிப்பட்ட நிலையிலே இளஞ்சிறார்கள் மூச்சு விட திணறுவது, வலியினாலே அவர்கள் முக்கி மூச்சு விடுகின்ற ஒரு சூழ்நிலை, இவற்றை நாம் பார்ப்போம். சில நேரத்திலே லேசான காய்ச்சல் கூட ஏற்படுவது வழக்கம். இதற்கு பூங்கற்பூரம் என்று சொல்லக்கூடிய கட்டி கற்பூரம், அந்த கட்டி கற்பூரத்தை பொடித்து அதை தேங்காய் எண்ணெயோடு சேர்த்து காய்ச்சி தைல பதத்திலே வைத்து கொண்டு அவ்வப்போது மார்பின் மீதும் முதுகின் மீதும் தடவி வருவதனாலே, குறிப்பாக படுக்கைக்கு முன்னாலே தடவி விட்டு படுக்க வைக்க செல்லுவதனாலே நாளடைவிலே இந்த மார்பக சளியை கரைக்கக்கூடிய ஒரு நல்மருந்தாக கற்பூரம் தேங்காய் எண்ணெய் காய்ச்சிய தைலம் விளங்குவது மட்டுமல்லாமல் சுவாச பாதையை சீர் செய்யக்கூடியதாகவும் இது திகழும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, சோலனம் ட்ரிலோபேட்டம் சோலனம் ட்ரிலோபேட்டம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது சிங்கவல்லி, தூதுவளை என்றெல்லாம் தமிழிலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. இந்த தூதுவளை ஒரு ஆபத்தான முட்களை இலைகளிலேயும் பெற்றிருக்கிறது, அதனுடைய கிளைகளிலேயும் பெற்றிருக்கிறது. கத்திரி பூ போல நீல நிற பூக்களை பெற்று விளங்குகிறது. இதனுடைய பூக்கள், இலை எல்லாமே ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. குறிப்பாக the respiratory tract infection R T I என்று சொல்லக்கூடிய நுரையீரல் சம்பந்தமான நோய்கள், சுவாசப்பாதை சம்பந்தமான நோய்கள், த கன்ஜெஷன் என்று சொல்லக்கூடிய அடைப்பு, சளி அதிகமாக கட்டி இருக்கின்ற ஒரு நிலை, இப்படிப்பட்ட நிலையிலே இந்த மூக்கோ புருலண்ட் என்று சொல்லுகின்ற வகையிலே டீகன்ஜஸ்டன்ட் என்கின்ற நிலையிலே நெஞ்சகச் சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக இது திகழ்கிறது. சொலசோடின் என்று சொல்லக்கூடிய மருத்துவ வேதிப்பொருள் இந்த தூதுவளையிலே அதிகமாக இருப்பதனாலே இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற நிலையிலே, ஆன்டி டியூமர் என்கின்ற வகையிலே கட்டிகளை கரைக்கக்கூடியதாக திகழ்கிறது. குறிப்பாக கேன்சர் என்று சொல்லக்கூடிய கட்டிகள், டியூமர் என்று சொல்லக்கூடிய நிலையிலே அவற்றை கரைக்கக்கூடிய ஒரு உணவாக, மருந்தாக தூதுவளை நமக்கு பயன் தருகிறது. இந்த தூதுவளையை துவையலாக நாம் செய்து சாப்பிடுவதனாலே நெஞ்சகச் சளியை கரைப்பது மட்டுமல்லாமல் கல்லீரல், மண்ணீரல் போன்ற உறுப்புகளுக்கு பலம் தரக்கூடிய ஒன்றாகவும், இந்த ஜாண்டிஸ் என்று சொல்லக்கூடிய மஞ்சள் காமாலையை போக்கக்கூடிய ஒன்றாகவும், ஒரு மெமரி பூஸ்டர் என்று சொல்லக்கூடிய வகையிலே மூளை நரம்புகளுக்கு பலம் தரக்கூடிய ஒன்றாகவும், ஆண்மையை அதிகப்படுத்தக்கூடிய ஒன்றாகவும், இந்த மேல் இன்ஃபெர்டிலிட்டி என்று சொல்லக்கூடிய நிலையிலே ஆண் மலட்டு தன்மைக்கு காரணமாக இருக்கின்ற மொட்டிலிட்டி என்கின்ற நிலையிலேயும், இந்த கவுண்ட் என்கின்ற விந்துக்களின் எண்ணிக்கை என்கின்ற நிலையிலேயும் இருக்கின்ற குறைபாட்டை போக்கக்கூடிய ஒரு உள்மருந்தாகவும், வள்ளலார் சொல்லுகின்ற வகையிலே இது ஒரு காயகல்ப மருந்தாக, காயகல்பம் என்று சொல்லுகின்ற பொழுது ஆயுளை நீடிக்க செய்யக்கூடிய ஒரு மருந்தாக இந்த தூதுவளை விளங்குகிறது. அதனாலேயே ஏதேனும் ஒரு வகையிலே தூதுவளையை கூட நாம் தினம் எடுத்துக்கொள்ளலாம் என்று அவர் அறிவுறுத்துகிறார். இந்த தூதுவளை நெஞ்சகச் சளியிலே இருந்து கல்லீரல், மண்ணீரல் வரையிலே பல்வேறு நன்மைகளை தருகிறது. இது எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு தூதுவளை இலையை பயன்படுத்தி கபம் அதிகமாவதால் ஏற்படக்கூடிய காது வலி, காது இரைச்சல், காது மந்தம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து, ஆஸ்துமா மற்றும் வீசிங்கை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்து, இருமலை சரி செய்யக்கூடிய மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: தூதுவளை இலை, மஞ்சள் பொடி, நெய், இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், மிளகு, சீரகம், புளி. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். தூதுவளை இலைகள் கொஞ்சம் எடுத்துக்கலாம். தூதுவளை இலை கசப்பு சுவை உடையது, ஒரு சிறுங்கசப்பு சுவை இருக்கும். அதனால இலைகள் அதிகமாக எடுக்காம நம்ம கொஞ்சமாவே எடுத்துக்கலாம். இந்த தூதுவளை இலையை நம்ம நெய்யில வதக்கிட்டு துவையல் பண்ணி சாப்பிடலாம். தொண்டை வலி இருக்கும் பொழுது தூதுவளை இலை நெய்யில வதக்கி துவையல் அரைச்சி சாப்பிட்டோம்னா தொண்டை வலி சரியாயிடும். அதே போல இந்த தூதுவளையில இருக்கக்கூடிய இந்த பூக்கள், ஊதா நிறத்துல கத்திரிப்பூ மாதிரி இருக்கக்கூடிய இந்த பூக்கள் விந்தணு குறைபாடு இருக்கக்கூடிய ஆண்களுக்கு மிகவும் நல்லது. இதை பாலில் வேக வச்சோ அல்ல நெய்யில வதக்கியோ சாப்பிட்டுட்டு வரும்பொழுது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய விந்தணு குறைபாடு சரியாகும், ப்ரீமெச்சூர் இஜாக்குலேஷனும் சரியாகும். நம்ம தூதுவளை இலைகள் நெய்யில வதக்கிடலாம். முட்கள் இல்லாத இலைகளாக எடுக்கணும். இளம் இலைகளில் பார்த்தோம்னா முட்கள் இருக்காது. இப்போ இதோட கொஞ்சம் நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். தூதுவளை இலையும் சீரகமும் நெய்யில் பொரிச்சிட்டு நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க பூண்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பூண்டு இஞ்சி நம்ம நசுக்கியும் சேர்த்துக்கலாம், இல்லை பொடியாக அரிஞ்சும் சேர்த்துக்கலாம். இஞ்சி இதோட பொடியாக நறுக்குன்னு சின்ன வெங்காயம்.
இந்த சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம இந்த மருந்து தயார் பண்ணும்போது நமக்கு ஹீட் ஆகாது, வயிறு வலிலாம் இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் அதிகமாக குடிச்சிட்டா கூட சூடாகாது. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சப்பொடி. மஞ்சப்பொடி சேர்த்ததும் நீர் விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இதோட நம்ம கரைச்சி வச்சிருக்க இந்த புளி தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்க்காமலும் நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம மருந்துக்காக பயன்படுத்தும் பொழுது எப்பவுமே பழம்புளி பயன்படுத்தணும். பழம்புளி நல்லா இந்த மாதிரி கருமையாக இருக்கும். சிலர் புளி நல்லா வெள்ளையாக இருக்குன்னு சொல்லிட்டு புதிய புளி யூஸ் பண்ணுவாங்க. அப்படி புதிய புளி நம்ம யூஸ் பண்ணும்போது அது சீதளத்தை இன்னும் அதிகப்படுத்தும், கபத்தை இன்னும் அதிகப்படுத்தும், கோல்டாகும். அதனால் பழம்புளி யூஸ் பண்ணும்போது அது வயிற்றுக்கு எந்த உபாதையும் கொடுக்காம இருக்கும், கேஸ்ட்ரைட்டிஸ் வராமல் இருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சதும் இதோட நம்ம ரெண்டு மிளகு தட்டி போட்டுக்கலாம். தூதுவளை இலையை நம்ம காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கபம் அதிகமாக இருக்கிறவங்க, ஆஸ்துமா, பிராங்கைட்டிஸ் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க அதை ரெகுலராக கொஞ்சமாக தேன் விட்டு சாப்பிட்டுட்டு வரும்பொழுது இரநூத்தி ஐம்பது மில்லிகிராம் அளவுக்கு தூதுவளை பொடியோட ஒரு ரெண்டு அல்லது மூணு சொட்டு தேன் விட்டு குழச்சி தினமும் காலை மாலைன்னு இருவேளையும் சாப்பிட்டுட்டு வரும்பொழுது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அலர்ஜி கம்மியாகும், வீசிங்கையும் கண்ட்ரோல் ஆகும். இப்போ இது கொதிச்சிடுச்சு. இதோட நம்ம தட்டி வச்சிருக்க இந்த மிளகு சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ சேர்த்துருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் தண்ணீர் விடாமல் நெய் விட்டு வதக்கி அதையே அப்படியே நம்ம துவையலாகவும் அரைச்சி சாப்பிடலாம். இந்த மருந்து நம்ம ஓரிரு நாட்கள் எடுக்கும் பொழுதே நெஞ்சக சளி கரைஞ்சி வெளியேறும், ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ் கண்ட்ரோல் ஆகும். அதே போல் கோல்டு அதிகமாக ஆகும்போது நிறைய பேருக்கு காது மந்தம் ஏற்படும், அவர்களுக்கு காது கேட்கும் திறன் கம்மியாகும். அதே போல் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா காதில் இரைச்சல் வந்துட்டே இருக்கும், ஏதாவது சத்தம் கேட்டுட்டே இருக்கும். அப்படி இருக்கிறவங்க தூதுவளையை மருந்தாக ரெகுலராக பயன்படுத்திட்டு வரும்பொழுது காது மந்தம், காது இரைச்சல்லாம் சரியாகும். இந்த மருந்து இப்போ தயாராகிடுச்சு. இந்த ரசத்தை நாம் வடிகட்டிடலாம்.
வடிகட்டிட்டு இது நம்ம சூப் மாதிரி அப்படியே குடிக்க வேண்டியது. தினமும் ஒரு வேளையாவது இந்த தூதுவளை சூப் நம்ம குடிச்சிட்டு வரும்பொழுது நெஞ்சு சளி ஈஸியாக இளகி வெளியில் வந்துடும், இருமல் இருக்காது, வீசிங் கண்ட்ரோல் ஆகும்.
அன்பான நேயர்களே, சோலனம் ட்ரிலோபேட்டம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது தூதுவளை. இந்த தூதுவளை கால்சியம் என்று சொல்லுகின்ற சுண்ணாம்பு சத்துவத்தை மிகுதியாக பெற்றிருக்கக்கூடிய ஒன்று என்பதனாலே இதை அடிக்கடி உணவிலே சேர்த்து கொள்ளுவதனாலே எலும்புகளுக்கு பலம் தரக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. விட்டமின் சி செறிந்து இருப்பதினாலே நோய் எதிர்ப்பு சத்துவத்தை தரக்கூடியதாக விளங்குகிறது. இது முத்தோஷ சமனி என்கின்ற வகையிலே வாத பித்த சிலேத்துமம் என்கின்ற சீதளம், வாதம் என்கின்ற காற்று, பித்தம் என்கின்ற நெருப்பு, இவற்றினுடைய சத்துவம் உடலிலே மிகுதியாகி வருவதனாலே ஏற்படுகின்ற நோய்கள் அத்துணையும் சமப்படுத்தக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. த மேல் இன்ஃபெர்டிலிட்டி என்று சொல்லக்கூடிய ஆண் மலட்டு தன்மையை போக்கக்கூடிய ஒன்றாக இது உணவாகி மருந்தாகிறது. தி ஆஸ்துமா என்று சொல்லக்கூடிய மூச்சு முட்டுவது, மூச்சு இரைப்பு இவற்றுக்கு காரணமாக இருக்கின்ற நுரையீரலை பற்றிய நோய்கள், சுவாச பாதையை பற்றிய அடைப்புகள் இவற்றை போக்கக்கூடிய ஒரு டீகன்ஜஸ்டன்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை தூதுவளை பெற்றிருக்கிறது. இது உஷ்ணத்தை சற்று அதிகம் பெற்று உள்ளதினாலே நரம்பு மண்டலங்களுக்கு பலம் தந்து ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடியதாக திகழ்கிறது. அதனாலேயே படிக்கும் பிள்ளைகளுக்கு அன்றாடம் தூதுவளையை சிறிது தேனோடு கலந்து கொடுப்பதனாலே அவர்களுக்கு ஞாபக சக்தி மிகுந்து வரும். எப்படி வல்லாரையை நாம் ஞாபக சக்திக்கு பயன்படுத்துவோமோ அதுபோல அதற்கு இணையாக தூதுவளையும் பயன்படுத்துவதனாலே மூளையும் சரி, அவருடைய ஈரல், கல்லீரல், மண்ணீரல், இதயம் இவை கூட சீரான செயல்பாட்டுக்கு வரும். இதய ஓட்டத்தை, குருதி ஓட்டத்தை சீர் செய்யக்கூடியதாக, துரிதப்படுத்தக்கூடியதாகவும் இது ஒரு நேச்சுரல் ஸ்டெராய்டு என்று சொல்லக்கூடிய வகையிலே இயற்கையாக இறைவன் நமக்கு கொடுத்த ஸ்டெராய்டு என்கின்ற மருத்துவ சத்துவத்தை இது நமக்கு கொடுத்து பல்வேறு நோய்களிலே இருந்து நமக்கு விடுதலை தருகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, தூதுவளை எப்படி மருந்தாகி உணவாகிறது, உணவு எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.